ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் கண்மணியே, என் அன்பு பிள்ளையான நீ மனதில் பல வலிகளை சுமந்து கொண்டு தனியே இருப்பதாய் எண்ணி தவித்துக் கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, என்றும் உனக்கு நிலையான துணையாக உன் தந்தை நான் இருக்கிறேன். கலக்கமடையாதே, கவலை கொள்ளாதே. என் துணை உனக்கு எப்போதும் நிலைத்து நிற்கும். என் அன்பு பிள்ளையான நீ மனதில் உன் உயிர் துணையை நினைத்து வலிகளை சுமந்து வருகிறாய். நீ உண்மையாக நேசித்த உறவு இன்று உனக்கு துரோகம் செய்கிறது என்று தெரிந்து அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த உறவு உன்னை ஏமாற்றுகிறது என்று உனக்கு புரிந்துவிட்டது. மேலும் நீ வைத்த அன்பு உண்மையானது என்பதால் அதை ஏற்க மறுக்கிறது. என் பிள்ளையே, உனக்கு உன்னிடத்தில் யார் உண்மையாய் இருக்கிறார்கள், யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்பதை கண்கூட காட்டத்தான் உன் சாய்தேவா இந்த நிகழ்வை உன் கண்களில் காட்டினேன். அவர் உன்னிடம் போலியாக இருக்கிறார் என்று உனக்கு தெரியப்படுத்தினேன். என் பிள்ளையே, அதை முதலில் நீ புரிந்து கொள். உனக்கு துரோகம் செய்பவர்களை மறைமுகமாக அவர் உனக்கு துரோகம் செய்து கொண்டே இருக்க இருக்க நீ அவர்களை முழுமையாக மனதார நம்புகிறாய். இன்னும் காலம் செல்ல செல்ல மேலும் நம்புவாய். அதற்காகத்தான் இந்த சிறிய பாடம் உனக்கு. அதை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை உனக்காக உருவாக்கு. உன் வாழ்க்கை மிக அழகாக இருக்கும். உன் சாய்தேவா உனக்கான உலகத்தை மிகச் சிறப்பாக அமைத்திருக்கிறேன். யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாதே. உனக்கான வாழ்க்கை உன்னிடத்தில் உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன் என்று நம்பிக்கை கொண்டு நகர்ந்து செல். நிச்சயம் நீ எதிர்பார்க்காத வாழ்வை நான் உனக்கு கொடுக்கிறேன். என் மீது நம்பிக்கை கொள். போனவை போனதாகவே இருக்கட்டும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.